கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய K P Munusamy M L A, பாதிக்கப்பட்ட சிறுமியின் வங்கிக் கணக்கில் ஐம்பது லட்சம் ரூபாய் வைப்பு நிதியை நிவாரணமாக அரசு செலுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.
இன்னும் உயர்கல்வி படிக்கின்ற அளவிற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு வைப்பு நிதியாக ஐம்பது லட்சம் ரூபாய் இந்த அரசு வைப்பு நிதியாக வைத்துவிட வேண்டும். தொடர்ந்து அந்த குழந்தையை கண்காணித்து உயர்கல்வி வரி படிக்கின்ற வரையில் அனைத்து செலவுகளும் அரசே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலே ஒரு அரசாணையை இந்த அரசு வழங்க வேண்டும். இப்பொழுது சிஓ அவருடைய இடத்தை விட்டு எங்கும் போவதில்லை. அதே போல அதற்கு அடுத்திருக்கிற அலுவலர் பள்ளிக்கு செல்கிறாரா, அந்த பள்ளி எப்படி நடைபெறுகிறது, அந்த தலைமை ஆசிரியர் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார், அந்த ஆசிரியர்கள் எப்படி இருந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த மாணவர்கள் எப்படி ஆசிரியர்கள் அவர்களுடைய அவர்களுடைய அறிவுரையின் பேரில் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை ஆய்வு செய்வதில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.